தினமும் 5 அழகு குறிப்புகள். நல்லா ஹெல்த்தியா இருக்கிறவங்களுக்கு கூட ஃபேஸ் கொஞ்சம் வந்து ரொம்ப டல்லா ஈவன் டோன்ல இல்லாம இருக்கும் இல்லையா? அவங்க ஃபேஸ்க்கு என்ன பண்ணலாம்னா, ஆவாரம் பூ இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷான பூ கிடைச்சா ரொம்ப நல்லது. அது கூட பச்சை பயிறு ஊற வச்சு எடுத்து ரெண்டையும் சேர்த்து அரைச்சு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போடலாம். இந்த ஆவாரம் பூ வச்சு நிறைய ஃபேஸ் கிரீம்லாம் கூட தயார் பண்றாங்க. நம்ம ப்ராசஸ்ட் பண்ண கெமிக்கலான கிரீம் யூஸ் பண்றதை விட இது பெட்டராகவே வேலை செய்யும். சில பேருக்கு வந்து பிங்கி ஸ்கின் டோன் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க, லைக் அந்த கொரியன் ஸ்கின் மாதிரி. அவங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு கால் பீட்ரூட்டை வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. அது கூட ஓட்ஸ் பவுடரை கலந்துட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட்டை ஒரு 20 மினிட்ஸ் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்க, அட்டகாசமா இருக்கும். ஒரு மாதிரி பிங்கி க்ளோல ரொம்ப அழகா இருப்பீங்க. கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. சில பேருக்கு உதடு வெடிப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கும். அடிக்கடி அந்த உதட்டோட தோலை வந்து பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா, டெய்லி பாலாடை இருக்கு இல்லையா, அதை எடுத்து உதட்டை தேய்ச்சிட்டு வந்தாலே போதும். உதட்டோட வெடிப்புகளும் மறையும், ட்ரைனஸும் இருக்காது. சாதாரண மஞ்சளுக்கு பதிலா கஸ்தூரி மஞ்சளை இடிச்சு தூளாக்கியோ இல்ல அரைச்சோ முகத்துக்கு பூசிட்டு வந்தீங்கன்னா ஒரு நேச்சுரலான முகப்பொலிவு கிடைக்கும். முகப்பரு, தேமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் அறவே வராது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் பொடி ஆகட்டும் இல்லை ஆவாரம்பூ பவுடர் ஆகட்டும், இந்த வீடியோவில் நான் டேக் பண்ணுறேன். கெமிக்கல் க்ரீம்லாம் எனக்கு யூஸ் பண்ண பிடிக்கல, நேச்சுரலான ஒரு ஸ்கின் டோன், ஈவன் டோன், பருக்கள் இல்லாத ஒரு கிளியர் ஸ்கின் கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக இதை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.